அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். ஆக்சுவலி என்ன விஷயம்னா, எனக்கு வந்து யூடியூப்பில் நம்ம சகோதரி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் நாற்பத்தி ஆறாவது பக்கத்தில் கீழே நீங்கள் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லிக் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நானே செக் பண்ணேன், அல்லாஹூ இந்த பேராகிராஃபை நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதில் தான் சரி அவங்க சொன்னாங்க இல்லையா, ஞாபகப்படுத்தினாங்க. ஞாபகப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரினி. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாடம் நம்ம இன்றைக்கி பார்த்துடலாமா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாருமே? இந்த ஒரு பாடம் மட்டும் நான் விட்டுட்டு போயிட்டேன், சரிங்களா? மாஷா அல்லாஹ், அவங்க கரெக்டாக வந்து நம்ம கிளாஸ் நோட் பண்ணியிருக்காங்க. நோட் பண்ணி இந்த பேஜை விட்டுட்டேன் அப்படின்னு, இந்த பாடத்தை விட்டுட்டீங்க நீங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம வந்து பேஜ் நம்பர் நாற்பத்தி ஆறில் இந்த பாடம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பார்த்தீங்களா சத்து இருக்கா, சத்துக்கு மேலே கடா ஜபர் வந்திருக்கா, எல்லா பக்கமும் கடா ஜபர் கொடுத்துருக்காங்களா? கடா ஜபர் வந்துச்சுன்னா அதை எப்படி நம்ம வந்து உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கான உதாரணம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களாம்மா? பார்க்கலாமா? இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? அல்ல அப்படின்னு சொல்லுவோமா? இதை நம்ம என்ன சொல்லணும்? அல்லா. ஏன்னா கடா சபர், அதனால் ஒரு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். அப்போது அல்லா, சவ்வா, நவ்வா, லித்தா, அண்ணா, லக்கா. இங்கே பாருங்க, இங்கே வந்து நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை மாஷா அல்லாஹ். பார்க்கலாமா? இது என்ன தெரியுமா கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல? அல்லாஹூ. இப்போ நம்ம இதை சொல்லும் போது நமக்கு என்ன ஆகணும்னா, வாயில நல்லா காற்று வச்சுக்கணும், சரிங்களா? அதாவது இந்த மாதிரி சத்து பெற்று இந்த மாதிரி அவ்வாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருந்துச்சு இல்லை பேஷ் இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன செய்யணும்? வாயில நல்லா காற்று வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்? அவ்வா அப்படின்னு நம்ம சொல்லணும். எப்படி? அவ்வா அப்படின்னு சொல்லணும். அவ்வா சொல்லுங்க, அவ்வா அப்படின்னு சொல்லணும். அதே வந்து முன்னாடி ஜே இருந்துச்சுன்னா அப்போ லில்லாஹி அப்படின்னு சொல்லிக்கலாம், சரிங்களா? ஜே இருந்தால் லில்லாஹி அப்படின்னு சாதாரணமாக சொல்லிக்கலாம். ஆனே வந்து பேஷோ இல்லைன்னா வந்து ஜபரோ இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன செய்யணும்? வாயில காற்று வச்சுட்டு வாய் நிறைய நம்ம சொல்லணும், அவ்வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும், சரிங்களாம்மா? ம் ஃப சவ்வா ஹுன்ன, ஃப சவ்வா ஹுன்ன. நூனுக்கு வந்து சத்து இருக்கு, அப்போ நம்ம அதை ஒரு செகண்ட் அழுத்தி சொல்லணும். அப்போ ஃப சவ்வா ஹுன்ன மீன வாலி மீன, மீன வாலி மீன. இந்த வா இருக்கா, வாக்கு மேலே என்ன இருக்கு? சத்து இருக்கு. சத்துக்கு மேலே கடா சபர் இருக்கு. அப்போ மீன வாலி மீன பலி தாரக்க. இந்த இடத்துல என்னமோ ஒரு எழுத்து இருந்திருக்கு, கீழ்ச்சிட்டாகா, சரிங்களா? நம்ம அடுத்த வார்த்தைக்கு போயிடலாம். ல அன்னாஹும்.
ல அன்னாஹும், நூனுக்கு மேலே சத்து இருக்கு, சத்துக்கு மேலே கடா சபர் இருக்கு. அப்போது நம்ம ஒரு செகண்டை அழுத்தி என்ன செய்யணும், சொல்லணும். ல அன்னாஹும் ஃபதலகா ஃபதலகா காஃப் ஃபதலகா சம்மாஊன சம்மாஊன அக்காலூன அக்காலூன ஜன்னாத்தின் ஜன்னாத்தின் வத்தாரியாத்தி வத்தாரியாத்தி ஒலில்லாஹும்ம ஒலில்லாஹும்ம லில்லாஹி ஃபலில்லாஹி ஹத்தா. ஆ சரிங்களாம்மா. இங்கே நமக்கு வந்து கடா சபருக்கான உதாரணம் கொடுத்துருக்காங்க. சத்துக்கு மேலே கடா சபர் வந்துச்சுன்னா அதை நம்ம என்ன செய்யணும், ஒரு அலிஃபுக்கு நம்ம நீட்டி சொல்லணும். அதுதான் இங்கே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அல்லா சாரி இது வந்து அல்ல, இதுதான் அல்லா சவ்வா நவ்வா லித்தா அண்ணா லகா அவ்வாஹு ஃபசவ்வாஹுன்ன மினவாலிமீன. இது விட்டுருவோம். லஅன்னாஹும் ஃபதலகா சம்மாஊன அக்காலூன ஜன்னாத்தின் வத்தாரியாத்தி ஒலில்லாஹும்ம. நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம ஃபேமிலியில் மொத்தமாக பத்தாயிரம் பேரை தாண்டி போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி அல்ஹம்துலில்லாஹ். எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் லைக் பண்ணுறீங்க, நிறைய லைக் பண்ணுறீங்க. இப்போ வந்து நான் சொல்லியிருக்கேன் முன்னாடி உங்கள்கிட்ட, நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுடைய சேனல் வந்து நிறைய பேருக்கு சஜஷனில் போகும். அப்படி போகும்போது என்ன ஆகும், அவங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பார்த்து அவங்களுமே குர்ஆன் ஓதுறதுக்கு கற்றுக்கிடுவாங்க கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ். அதுக்கு வந்து நீங்கள் ஒரு சின்ன ஒரு இதாக இருப்பீங்க, பாலமாக இருப்பீங்க. சரிங்களா? அப்போது இன்ஷால்லா என்ன ஆகும், அவங்க ஓதும் போது அதனுடைய நன்மை உங்களுக்கும் வந்து சேரும் இன்ஷால்லா. ஏன்னா நீங்கள் தான் லைக் போட்டீங்க, லைக் போட்டு இந்த வீடியோ நிறைய பேருக்கு காமிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக என்ன ஆகும், உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நன்மைகள் வந்துக்கிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹோடைய கிருபை கொண்டு இது வரைக்கும் பதிமூணாயிரம் பேர்கிட்ட நம்ம சேனலில் வந்து இணைஞ்சிருக்காங்க இன்ஷா அல்லாஹ். நீங்களுமே வந்து நிறைய லைக் போடுங்க. நிறைய லைக் போடும்போது நிறைய பேர் வந்து நம்ம சேனலை பார்ப்பாங்க. அப்போது எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நீங்கள் வந்து கொள்ளை அடிச்சிருவீங்க நன்மை எல்லாத்தையுமே. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நம்ம இன்ஷா அல்லாஹ் இதை முடிச்சுட்டு அடுத்ததான் வந்து குர்ஆன் ஓத ஆரம்பிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். எப்படி ரமலானுக்குள்ளே குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருவோம்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். எல்லாருமே துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? ம் லைக் போட்டுருங்க, இப்போவே மறந்துடாதீங்க, லைக் மட்டும் போட்டுருங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைபுமே பண்ணிடுங்க. நம்ம வந்து சொச்சு பேலன்ஸில் பார்த்துடலாமா? ஆ லில்லாஹி ஃப லில்லாஹி ஹத்தா. இப்போ நம்ம வந்து சட்டம் சொல்லி கொடுத்துருவோம் இதில். சரிங்களா? ம் இங்கே பாருங்க, இங்கேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க. இங்கே என்னென்னா வந்து கடா ஜேரு, சரிங்களா? கடா ஜேரு வரதுக்கான உதாரணம் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இது எப்படி சொல்லுவோம்? இப்போ நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போ தெரியுதுங்களா? இது நம்ம எப்படி சொல்லுவோம்? பிஇ அப்படின்னு சொல்லுவோமா? இது நம்ம எப்படி சொல்லணும்? இங்கே வந்து கடா சேர் கொடுத்துருக்காங்க. அப்போ இது எப்படி சொல்லணும்? பிஇ. இதை மிஇ, நபியீன, நபியீன அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? பிஇ, பிஇ, மிஇ, நபியீன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும்? ஒரு அலிஃபுக்கு நம்ம இந்த கடா ஜேரு போட்ட எழுத்துக்களை ஒரு அலிஃபுக்கு நம்ம நீட்டி சொல்லணும். சரிங்களாம்மா? அல்ஹம்துலில்லாஹ். பிஇ, பிஇ, மிஇ, நபியீன. ஓகேங்களா? அல் நான் சொல்லித்தரேன், நீங்களும் சொல்லுங்கள். அல்ல, அல்லா, சவ்வா, நவ, லித்தா, அன்ன, அண்ணா, லகா, அல்லாஹு, ஃபசவ்வாஹுன்ன, மினவாலிமீன. இது பலிதாரக்க நினைக்கிறேன். சரிங்களா? பலிதாரக்க லஅன்னாஹும் ஃபதலகா சம்மாஊன அக்காலூன ஜன்னாத்தின் வத்தாரியாத்தி குலில்லாஹும்ம லில்லாஹி ஃபலில்லாஹி ஹத்தா. அடுத்தது கடா ஜேருக்கான உதாரணம். பிஇ, பிஇ, மிஇ, நபியீன. மாஷா அல்லா, மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அடுத்த பாடம் இங்கே பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.